The best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு விளையாண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நல்ல ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷன் தாங்க. எலிவேஷன் பார்க்கறதுக்கு எவ்வளோ கிராண்டியராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து 2 கார் பார்க்கிங்கு, மொத்தம் 4 பெட்ரூம் வீடு தாங்க இது. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறேன், ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்து கேட்டிருக்கீங்க கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 அடி மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஃப்ரண்டேஜ் தான் உங்களுக்கு. இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து சோக் ஃபிட்டு அந்த ப்ரொவிஷன்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு எலிவேஷன் தாங்க. இதில் வந்து கொஞ்சம் ஒர்க்கு நடந்துட்டுருக்கு, அதனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா கஸ்டமர் ஆகிய உங்களுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணுறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மெயின் கேட் வந்துருங்க. இந்த கேட் தாண்டி இந்த சைடில் வந்து ஒரு விசிட்டருக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங்கோட கேட்டு தான் நம்ம பார்க்குறோம். இது விசிட்டர் பார்க் வழியாக நான் உள்ளே போகிறேன். ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் போட்டிருக்காங்க. கீழே வந்து பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போர் இருக்குது. ஒரு ரஃப் டைல்ஸ் வந்து அழகான ரஃப் டைல்ஸ் ஒட்டி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர் வாஸ்து இது சனி மூலை கொஞ்சம் வளர்ந்துருக்குங்க. ஸோ இது கார் பார்க்கிங் தான் பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் கார் பார்க்கிங். இந்த ஏரியா வந்து ஃபுல்லாகவே வந்து பில்டர் தரப்புலேருந்து ஒரு கார்டன் மாதிரி உங்களுக்கு வந்து செடிலாம் வச்சு அவரே வச்சு கொடுக்குறாருங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணி தருவார் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் தாங்க. என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எலிவேஷன் டைல்ஸு நல்லா அழகான ஒரு 3D tiles ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ப்ரொவிஷன் அழகாகவே கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. ஈஸ்ட் பார்த்த மாதிரி இது ஒரு என்ட்ரன்ஸு. மெயின் டோர்லாம் இன்னும் வாங்கலைங்க. ஸோ வாங்கும்போது நீங்கள் வேணுனாலும் வந்து கூட உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு ஹால் தாங்க பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பேஷியஸான ஹால் பாருங்கள். ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16க்கு ஒரு 14லேருந்து ஒரு 15 இருக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டிவி யூனிட் வந்து இங்கே வந்து அவங்க வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1900 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங்கு. இது ஒரு rest room, common rest room, white and brown காம்பினேஷனில் வித் வென்டிலேஷனோட பண்ணியிருக்காங்க. இது காமனாகவும் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டாகவும் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நல்ல ஒரு அழகான டிசைனில் இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான 2 ஜன்னல். இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு வீடு முடியும் போது நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீடு. இந்த மாதிரி வீடு எங்கேயும் கிடைக்காது. ரேட்டும் கொஞ்சம் கம்மியாகவே சொல்கிறாங்க. 1 crore and 10 lakhs சொல்கிறாங்க. ஒரு ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் டைல்ஸு ஒரு 5க்கு 7ன்ற மாதிரி இதில் ஒரு வென்டிலேஷனும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறது சூப்பராக இருக்குது. மறுபடியும் இந்த பெட்ரூமோட வியூ காட்டுற பாருங்க, எவ்வளோ ஸ்பீஷஸாக இருக்குது. 2 பெட்ரூம், 2 விண்டோ வச்ச மாதிரி. ஹால் பார்த்தாச்சு. ஹால்லேருந்து நேராக வந்தோன்னா நம்ம வந்து பார்க்க போகிறது கிச்சன் தாங்க பார்க்குறோம். கிச்சனில் இன்னொரு ப்ளஸ்னால் கிச்சனில் வந்து உங்களுக்கு வந்து டைனிங்கும் இருக்கும். இது வந்து பூஜை ரூமும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 18ன்ற மாதிரி நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துட்றாங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட்டில் நல்ல பெரிய சிங்க்குங்க. எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. நல்ல பெருசாகவே இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. டைல்ஸும் நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸு லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு இந்த சைட்லேருந்து உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியா. இந்த சைடில் செட் பேக்கில் இந்த நீங்கள் போயிட்டு அப்படி வெளியிலையும் போகலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்லாவே இருக்குங்க. ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. சைடில் வந்து உங்களுக்கு வந்து லைட் செட்டப்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் போட்டால் இன்னும் ஒரு நல்ல ஒரு பங்களா டைப்பில் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது மேலே ஒரு சின்ன ஹாலு. இங்கே வந்து ஒரு டிவி யூனிட் கூட வச்சுக்கலாம். மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங் பண்ணி அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸ்டெப்ஸ் ஏறினோடனே இது ஒரு பெட்ரூமுங்க. மேலே மொத்தம் 3 பெட்ரூமுங்க. ஸோ டோட்டலாக 4 பெட்ரூமுங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பெரிய வெளிச்சமான ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுதான் பெட்ரூம் சைஸு. ஒரு 14க்கு ஒரு 15ன்ற மாதிரி 16ன்ற மாதிரி சைஸில் இந்த பெட்ரூம்க்கு. இதுலேயும் ஃபால் சீலிங் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் பார்க்குறோம். மேலே இருக்க ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். இது வந்து இன்னொரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் இன்னும் சூஸ் பண்ணல. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிடுவோம். இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் 2 விண்டோ இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே இருக்குது. மேலே இதுலேயும் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இதுவுமே வந்து இன்னும் முடிஞ்சுன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ இது பெட்ரூமு, ஷெல்ஃப், லாஃப்ட்லாம் இருக்குது. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுலேயும் ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. ஒரு 5x7 சைஸில் உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸஸ் வச்சு கொடுத்துருவாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பால்கனி ஏரியா தான். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் பால்கனி. நல்லா ஒரு எல் டைப்பில் இருக்குது பால்கனி. பால்கனிலையும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த டைல்ஸும் வந்து இது ரோட் சைடு வியூ தாங்க. டைல்ஸ் வந்து நல்லா அழகாக 3D tiles.
இதில் ஃபுல்லாகவே வந்து கிளாஸ் வச்சுருக்காங்க. இதில் ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான் பார்த்தோம். மேலேயும் வந்து இங்கே ஒரு ஹால் மாதிரி டிவி வச்சுக்கலாங்க. இந்த டோரும் இன்னும் வந்து சூஸ் பண்ணல. இந்த டோரும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் ஓரளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 11க்கு ஒரு 14ன்ற சைஸில். இதுலேயும் வந்து ஸ்பாட் லைட்லாம் அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து ஃபால் சீலிங்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே லாஃப்ட் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்தோம். ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மொட்டை மாடிக்கு போகிற வழிங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகும்போது மொட்டை மாடியும் காட்டுறேன். ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற சொந்தங்களே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருன்னா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்தவங்களை சந்திக்கிறேன். நன்றி தன் பை ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.